உலகம் இப்போ தமிழில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பழமொழியே இருக்குது, உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு. உணவு வந்து மருந்தாக போச்சா அல்லது மருந்தை வந்து உணவாகவே செஞ்சு சாப்பிட்டாங்களா இப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம்லாம் இருக்குது இல்லையா?
அதான்யா.
இப்போ நம்ம உடம்பு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பத்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரைட்டா? காய்ச்சல் அடித்தாலும் இது தண்ணி குடித்தாலும் வெயிலில் நடந்தாலும் மழையில் நனைஞ்சாலும் உடம்புல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவான சீதோஷ நிலை நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்குது, ரைட்டு தானே?
ம்.
இந்த சீதோஷ நிலையில் ஒரு 2 டிகிரி கூட போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு பேர் காய்ச்சல்னு சொல்லுவோம், அப்படி தானே? ஜுரத்துக்கு பேர் என்ன? உடம்புல இருக்கிற வெப்பம் அதிகரிச்சுன்னா காய்ச்சல். உடனே நம்ம தெர்மாமீட்டரை வச்சு தான் டாக்டர் பார்ப்பாங்க, அப்படி தானே பார்ப்பாங்க.
ம்.
ஒரு 2 டிகிரி குறைஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க, ஜன்னின்னு சொல்லுவோம்.
ஆமாய்யா.
இந்த உடம்பினுடைய தட்பவெட்ப நிலை கூடுனாலோ குறைஞ்சாலோ நோயாளி ஆயிடுவோம். இதோடு இல்லாமல் இன்னொரு விஷயம், இந்த உடம்புலேயே பல்வேறு இடங்கள்லையும் இந்த தட்பவெட்ப நிலையிலேயே ஒவ்வொரு உள்ளுறுப்புலையும் வெவ்வேறு விதமான தட்பவெட்ப நிலை அமைஞ்சிரும். என்னன்னு கேட்டிங்கன்னா, உதாரணமாக இந்த வெப்பம் இருக்குது பாருங்க, மூலத்தில் தங்கிட்டுன்னு வச்சிங்களா, மூலசூடுன்னு சொல்லுவாங்க, பைல்ஸ் மூலம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? இந்த மாதிரி ஒரு நோய். உயிரணுக்களில் தங்குச்சுன்னா வெட்ட சூடுன்னு சொல்லுவாங்க. வெப்பம் உடம்பு பூரா உள்ள வெப்பத்திலேயே குறிப்பிட்ட உள்ளுறுப்புகளில் தனிப்பட்ட முறையில் வெப்பம் தங்குனாலோ, வெப்பம் சரியாக கடத்தப்படலைனாலோ, அல்லது அதிகமாக குளிர் தங்குனாலோ அதுவே நோயாயிரும். சொல்கிறது சரியாக புரியுதா உங்களுக்கு? இந்த இடம் நல்லா புரியணும், நம்ம இளைஞர்களுக்கு கண்டிப்பாக புரியணும் இந்த விஷயம். மூளையில் மட்டுமே வெப்பம் தங்குச்சுன்னா மூளை காய்ச்சல், வயிற்றுல வெப்பம் தனியாக தங்குச்சுன்னா அல்சர், சரியா? இந்த மாதிரி ஒவ்வொரு உள்ளுறுப்புகள்லையும் தனிப்பட வெப்பம் தங்குனாலும் தப்பு. இந்த சரியான முறையில் இந்த வெப்பமும் வெளியேறும்போது, வெப்பம் வெளியேறும்போது என்ன செய்யும்? இப்போ தண்ணியை கீழே வச்சு அடுப்பில் நெருப்பு வச்சு வச்சோம்னா என்ன செய்யும்? வெப்பம் பானை வழியாக தானே வெளில போகும். வெளில போகும்போது என்ன செய்யும்? நீரை ஆவியாக்கிட்டு வெளில போயிடும், ரைட்டா? வெப்பம் வெளியேறும்போது எதிர்படுற எல்லாத்தையும் ஆவியாக்கிட்டு போயிடும், அதை தொலைச்சிட்டு போயிடும்.
ம். ம்.
இந்த மாதிரி சரியான முறையில் வெப்பம் வெளியேறும்போது உடம்புல எந்த இடத்துலையும் கழிவுப் பொருள்கள் தேங்காது.
ம்.
உள்ளுறுப்புகள்லையும் வெப்பம் எங்கெங்கெல்லாம் தங்குதோ வெப்பம் தேங்குனாலே உடம்புல நோய் தான்.
ம்.
இந்த மாதிரி உடம்புல உள்ள வெப்பம் மிக சரியான அளவில் நிற்கணுங்கிறதுக்காகவும், சரியான முறையில் வெப்பம் உடம்புலேருந்து எல்லா உள்ளுறுப்புலேருந்து வெளியேறணுங்கிறதுக்காகவும், இந்த வெப்பத்தை உள்வாங்கி வெளியேற்றுறதுக்காகவும், நீரை சரியான முறையில் உடம்புலேருந்து நீராவி ஆக்கி கடத்தி மீண்டும் நீரை புதுப்பிக்கிறதுக்காகவும் ஒரு பொருளை செயற்கையாக கட்டமைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீர் அதிகமாக உடம்புல தங்குனாலும் தப்பு, குளிர்ச்சி அதிகமாக தங்குனா தப்பு, ஜன்னின்னு சொல்கிறோம், நீர் கொண்டுட்டுன்னு சொல்கிறோம்.
ம்.
2 லிட்டரு தண்ணியை வயிற்றுல ஊற்றிப்போம் நீர் கோடை காலங்களில், அப்போ நீர் வயிற்றுள்ள ஊற்றிப்போம், உண்மையிலே நீர் கொள்ளும் வயிற்றுல, அப்படி தானே?
ம். ம்.
ஆனால் நீர் கொள்ளுன்னு சொல்ல மாட்டோம். ஒரு தும்மல் போட்டால் நீர் கொள்ளுதுன்னு சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா தும்மல் போட்டால் நீரா உள்ளே ஊற்றுறோம், இல்லை தும்மல் போட்டால் நீர் கொள்ளுதும் போது 2 லிட்டரு தண்ணியை குடித்தா நீர் கொள்ளும் உடம்பு, ஆனால் நீர் கொள்ளுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தும்மல் போட்டால் அது ரத்தத்திலே ஈரம் ஏறுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சளி பிடிக்கும், தண்ணியால் கண்ணால் தண்ணி ஊற்றும், ஜுரம் வந்துடும். அதனால் இந்த நீரை சரியாக வடிவமைக்கிறதுக்கும் நெருப்பை துணை கொண்டு இந்த நெருப்பையும் நீரையும் ஒன்னோட ஒன்று துணை சேர்த்து மிக சரியாக வடிவமைக்கிறதுக்காகவே ஒரு பொருளை செயற்கையாக கட்டமைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள்.
அந்த பொருளுக்கு பேர் என்ன தெரியுமா? அதுக்கு பேர் தாங்க நெல். இந்த நெல் தண்ணியிலேயே நின்று மிகப்பெரிய அளவில் நீரை நீராவியை ஆக்கி விளையக்கூடிய ஒரே ஒரு தானியம் நெல் தான். மிக அதிகமாக மன்னிக்கணும், மிக அதிகமாக நீர் இருந்ததுன்னா வெப்பத்தை உள்வாங்கிக்கும். மிக அதிகமாக நீர் உள்ளே தங்குச்சுன்னா, குளிர்ச்சி இருந்ததுன்னா, மிக அதிகமாக குளிர்ச்சி உள்ளே இருந்தால் வெப்பத்தை உள்வாங்கிக்கும். மிக அதிகமாக வெப்பம் வந்து தாக்குச்சுன்னா நீரை உள்வாங்கிக்கும். பேலன்ஸ் எப்படி பண்ணுது பார்த்தீங்கன்னா அந்த பொருள். இந்த மாதிரி ஒரு பொருள் உலகத்திலேயே தமிழ் மொழியில் மட்டும்தான் தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் இதுதான். நம்ம உடம்புல 70% தண்ணீர். இந்த தண்ணீர் ஒவ்வொரு நாளும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிட்டே இருக்கணும், மறுசுழற்சி செய்யப்படணும். இல்லாட்டினா நீர் தேங்குச்சுன்னா நோயாயிடும், நீர் சார்ந்த நோய்கள் ஆகிடும். இந்த மாதிரி நீர் மறுசுழற்சி செய்யப்படணுங்கிறதுக்காகவே நீரை கட்டமைத்து நீர்லேயே நின்று மிக அதிகமாக நீரை வெளியேற்றி நீரை தூய்மையாக்கி வெப்பத்தை கடத்துகின்ற ஒரு பொருளை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு பேர் தான் அரிசி. அந்த அரிசி தான் உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொன்னது. உணவுன்னா இப்போ ஆரம்ப காலத்தில் இப்போ நீ உணவுன்னு சொன்னால் எதை சாப்பிடுவீங்க நீங்கள்? நம்முடைய முக்கியமான உணவுப் பொருள் என்ன? பீக்கங்காயா, தேங்காயா, கோதுமையா, கேவுரா? முக்கியமான உணவுப் பொருள் என்ன?
அரிசி.
அரிசி தான். வேகமாக பேசுங்க.
அரிசி தான்யா.
அரிசி தான், சோறு தான். அதுதான் மருந்தாவே இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி வரப்பு மறைய நீர் நிறுத்தி உற்பத்தி செய்யப்பட்ட அரிசி இருக்கு பாருங்க, அதுதான் மருந்தா மாறும். இப்ப அரிசி மாதிரி உற்பத்தி பண்றோம், கோழி முட்டை மாதிரி உற்பத்தி பண்றோம் பாருங்க, அந்த மாதிரி அரிசி மாதிரி எல்லாம் உற்பத்தி பண்றோம். இது வந்து ஒரு காலத்துல உங்களுக்கு உடம்ப காப்பாத்துது. அதனாலதான் ஆரம்ப காலத்துல வெறும் அரிசி சோறே சாப்பிட்டவங்கலாம் கூட ஆயில் ஆண்டு கணக்கில் இருந்திருக்காங்க. முதுமக்கள் தாழிலெல்லாம் கூட கொண்டு போய் வச்சு புதைச்ச அளவுக்கு ஆயில் நீண்ட ஆயிலோட நிறைய ஆயிலோட வாழ்ந்ததுக்கு காரணமே அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து மிக உயர்ந்த ஆயுளை உடைய மிக உயர்ந்த மருத்துவ பண்புகளையும் உடல் ஆரோக்கியத்தை சார்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான பொருளை இயற்கையிலேயே வடிவமைச்சு சாப்பிட்டது தான். அந்த பொருளுக்கு பேர் தான் அரிசி. சரியா? நன்றி.